வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம். இதன் கவனம் உற்பத்தித் துறையில் இருக்கும். ELI உற்பத்தித் துறையில் கவனம் செலுத்தும். இது இரண்டு பகுதிகளைக் கொண்டது. முதல் பகுதி புதிதாக வேலையில் சேர்பவர்களுக்கானது. இரண்டாம் பகுதி நிலையான வேலைவாய்ப்பை ஆதரிப்பதாகும். இரண்டையும் விரிவாகப் பேசுகிறேன். பகுதி 1 முதல் முறையாக வேலைக்கு வருபவர்களை ஆதரிக்கும். அனைவருக்கும் தெரியும், முதல் முறை பணியாளர்களை பயன்படுத்துபவர்கள் நிறைய சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் வேலை தேடச் செல்லும் போது அனுபவம் உள்ளவருக்கு மட்டுமே எப்போதும் முன்னுரிமை கிடைக்கும். வேலை தேடுதலுக்கும் ஒரு செலவு உள்ளது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு முதல் முறையாக வேலைக்குச் சேர்பவர்களுக்கு ஒரு மாத சம்பளத்திற்குச் சமமான ஒரு மாத மானியம் அதிகபட்சம் 15,000 ரூபாய் வரை 2 தவணைகளாக வழங்கப்படும். அதாவது 6 மாதங்கள் மற்றும் 12 மாதங்களுக்கு பிறகு வழங்கப்படும். இதனால் முதலாளிகள் மற்றும் நிறுவனங்களுக்கு முதல் முறையாக வேலைக்கு அமர்த்துவதற்கான ஊக்கத்தை அளிக்கும். மேலும் இந்த திட்டம் மிகச்சிறந்த ஆலோசனைக்குப் பிறகு உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் 6 முதல் 7 மாத ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. அதன் பிறகுதான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது முதல் முறையாக வேலைக்குச் சேர்பவர்களுக்கு மிகவும் உதவும். முதலாளிகள் ஊழியர்களை வேலைக்கு அமர்த்தும் போது அவர்களின் மனதில் இருக்கும் மிகப்பெரிய குழப்பம், அனுபவம் வாய்ந்த ஒருவரை வேலைக்கு அமர்த்துவதா அல்லது முதன்முறை பணியாளர்களை வேலைக்கு அமர்த்துவதா என்பது தீர்க்கப்படும். இதன் இரண்டாம் பகுதி நிலையான வேலைவாய்ப்பை வழங்குவதாகும். கூடுதலாக ஒவ்வொரு ஊழியரை சேர்க்கும் பொழுதும் நிறுவனத்திற்கு மாதம் 3,000 ரூபாய் வீதம் வரை உதவித்தொகை 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும். உற்பத்தித் தொழில்களில் 4 ஆண்டுகளுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கும். அதாவது மாதத்திற்கு 3,000 ரூபாய் வரை. இது 3 வெவ்வேறு கட்டங்களை கொண்டுள்ளது. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்திலிருந்து விவரங்கள் வரும்போது அதை நீங்கள் பெறுவீர்கள். கூடுதலாக ஒவ்வொரு ஊழியரை சேர்க்கும் பொழுதும் நிறுவனத்திற்கு மாதம் 3,000 ரூபாய் வரை 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த ஊக்கத்தொகை 6 மாதங்களுக்கும் பிறகே செலுத்தப்படும். எனவே நிலையான வேலைவாய்ப்பு இருக்கும் என்று அர்த்தம். இதனால் பல நன்மைகள் கிடைக்கும். தொடர்ச்சியான வேலைவாய்ப்பில் இருப்பது திறன் அளவை அதிகரிக்கிறது. மனதில் ஒரு உறுதி வருகிறது. மொத்தத்தில் வளர்ச்சி, அது நிறுவனத்தின் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, பணியாளரின் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, இரண்டும் நிலையான முறையில் நிகழ்கின்றன. அடிப்படை குறியீட்டை நிர்ணயித்து அந்த அடிப்படை குறியீட்டை விட அதிகமாக பணியமர்த்தும் முதலாளிகள் இதற்கு தகுதியுடையவர்கள். 50க்கும் குறைவான ஊழியர்களைக் கொண்ட நிறுவனங்கள் குறைந்தபட்சம் 2 ஊழியர்களை பணியமர்த்தினால் இந்த பயன்களை பெறுவார்கள். 50க்கும் மேற்பட்ட ஊழியர்களைக் கொண்ட நிறுவனங்கள் குறைந்தபட்சம் 5 ஊழியர்களை பணியமர்த்தினால் இந்த பயன்களை பெறுவார்கள்.